Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவின் மூத்த தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாட்டின் கோமியம் குடிப்பதனால் எண்பது வகையான காய்ச்சலும் சரியாகும் என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது யாருக்கு குணமாக இருக்குன்னு சொல்லணும்ல. அவங்க சொல்கிறவங்களுக்கு குணமாக இருந்தால் பரவாயில்ல, இல்லை மற்றவங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்களா, இல்லை சித்தாலேயோ யோனியாலேயோ ஏதாவது அந்தமாரி ஒரு அறிகுறி இருந்தால் பரவாயில்ல. எதுவுமே இல்லாமல் எண்பது வகையான நோய் குணப்படுத்துறதுனா யாருக்கும் குணப்படுத்தியிருக்காங்க? எண்பது வகையான நோய் குணப்படுத்துறவங்க எதுக்கு மூளை மூலைக்கு ஹாஸ்பிட்டலில் திறக்கிறாங்க? மாட்டு கோமியமே எல்லாம் குடிச்சிட்டு போகலாமே, எதுக்கு ஹாஸ்பிட்டலு டாக்டரு எதுவுமே தேவையில்லையே. யாரும் எம்பிபிஎஸ் படிக்க வேண்டியதில்லை, நீட் தேர்வு எழுத வேண்டியதில்லை, மாட்டு கோமியத்தை குடிச்சிட்டு அவங்க போகலாம். டாக்டர்ஸ்லாம் வந்து விவசாயம் பண்ணி போகலாம்ல. டாக்டராக இருந்தால் அவங்க பேசலை, ஒரு அரசியல்வாதி மாரி தான் பேசியிருக்காங்க. சொல்லு, அவங்க டாக்டராக பேசலை. ஒரு டாக்டராக பேசியிருந்தாங்கன்னா ஒரு மனுஷனுடைய தெளிவு தெரிஞ்சிருக்கும். அவங்க ஒரு அரசியல்வாதியாக தான் பேசினாங்களே கண்டி ஒரு ஆர்எஸ்காருக்கு ஒரு ஆதரவாகவும் பிஜேபிக்கு ஒரு ஆதரவாக தான் பேசியிருக்காங்க. மக்களுக்கு எந்த ஆதரவும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை.
அவர் ஐஐடியில் வந்து இயக்குனராக இருக்கார் காமக்கோடி. அதாவது பாலை வந்து அபிஷேகன்ற பேரில் கீழே ஊற்றிடுவோம், மூத்தத்தை குடிக்கணும், அப்படி தானே அர்த்தம், புரியுதுங்களா? ஒரு தாய்ப்பால் இல்லைன்னா கூட மாட்டோட பால் எடுத்து குடித்து தாய் குழந்தைய வளர்ப்பாங்க. யாருன்னா மூத்திரத்தை குடித்து குழந்தைய வளர்க்க முடியுமா? புரியுதுங்களா? அதை தூக்கி கீழே ஊற்றிடுவோம். எது சாப்பிட்ணுமோ அதை சாப்பிடக்கூடாது. அபிஷேகன்ற பேரில் பாலை கீழே ஊற்றிடுவாங்க. ஆனால் அது கோமியம்னு சொல்லிவிட்டு அதை குடித்தா, அதாவது வடநாட்டில் அது வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாங்க அதை. ஏன்னா அவங்கள மூளையே வளர விட்றதில்ல, மழுங்கடிச்சு வச்சுருக்கானுங்க. இந்துன்ற பேரில் அவனுங்கள முத்த மொத்தமாக மழுங்கடிச்சிருக்கானுங்க. இவங்க இந்துக்களை ஏன் ஒற்றுமைப்படுத்துகிறாங்க முதல்ல அது தெரியுமா? முஸ்லீம்கள் வேணாம் கிறிஸ்டின் வேணான்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அது அவங்க இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துறது ஒன்றும் இல்லை, பழைய மாதிரி அந்த சனாதானம் சொல்லுவாங்கல்ல, நான் உயர்ந்த ஜாதி, தலையில இருந்து பிறந்தேன், நீ தோல்ல இருந்து பிறந்த, இடுப்புல இருந்து, நாங்கள் மட்டும்தான் உயர்ந்த ஜாதி. அந்த ஐராக்கி சிஸ்டத்தை திருப்பி எடுத்துன்னு வந்து மக்களை அடிமைப்படுத்துறதுக்கு தான் இந்துக்களை ஒத்துமைப்படுத்துகிறான். இந்துக்கள் மேலே உண்மையான அக்கறையெல்லாம் இல்லை.
மாட்டு கறி சாப்பிடக்கூடிய விஷயங்கள் வேற, மாட்டு கோமியம் சாப்பிடக்கூடிய விஷயங்கள் வந்து அறிவியல் பூர்வமாக இது நிரூபணம் செய்யப்படாத ஒரு விஷயம். அதை வந்து இவங்க எந்த வகையில் வந்து மாட்டு கோமியத்தை சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்றது தெரில. அதே மாதிரி ஐஐடியினுடைய இயக்குனர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க முடியாத ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. மாட்டு கோமியம் சாப்பிட்டாக்க நோய்கள்லாம் தீருது அப்படின்றது இது எந்த வகையிலும் ஏற்றக்கூடிய ஒரு கருத்தாவே இல்லை.
இல்லை, அவங்க ஒரு டாக்டரு, அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற எந்த வகையில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை அவங்க இதுவரையிலுமே சொல்லலையே. இதை இந்த வகையில் அறிவியல் பூர்வமாக இது நிரூபிக்கப்பட்டிருக்கு, மாட்டு கோமியம் சாப்பிட்லாம் அப்படின்றத எதுவுமே ப்ரூவ் பண்ணாத ஒரு விஷயத்தை பற்றி அவங்க டாக்டராக இருந்துக்கிட்டே அவங்க சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அவங்க இதிலிருந்தே அவங்க எப்படி அரசியல் ரீதியாக சொல்கிறாங்க அப்படின்றது தான் இதனுடைய விளக்கமாக இருக்குது.
சொல்கிறத பார்த்தா அவங்க டாக்டராக இருந்தாங்களா டவுட். அது உண்மையிலே மெரிட்டில் படிச்சு வந்தாலும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க டாக்டர், டவுட் அது. ஏன்னா வந்து ஏதோ ஒரு ஒரு அரசு வலியுறுத்துற மாதிரி பண்ணுறாங்கன்னா அது வந்து அது வந்து ஒரு சொல்கிறதுக்கு மூத்திரத்தை குடி எல்லாம் வந்து தெளிப்பாங்க பண்ணுவாங்க, ரைட்டு முடிஞ்சு போச்சு. அது குடிக்கணும்னு சொன்னால் அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் ஒன்றும் கற்காலத்தை நோக்கி போகல. நம்ம நம்ம முன்னோக்கி போய் திருப்பி பின்னோக்கி போக சொல்கிறாங்க. மூத்திரத்தை குடி, அப்புறம் நாளைக்கு மாடு சாணத்தை சாப்பிட சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அது ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. மாட்டு மூத்திரத்தை குடி முட்டாள்தனமாக இருக்குது, முட்டாள்தனமாக இருக்குது. ஆட்டு கோமியம் வந்து தெளிப்பாங்க வீட்டுக்கு, ஓகே. குடிக்கணும்னு சொன்ன அப்புறமா என்ன இருக்குது? அப்புறம் ஒன்றும் இல்லையே. அது வந்து ம வலியுறுத்தாங்க, ஏதோ ஏதோ மதத்தை வலியுறுத்துற மாதிரி தெரியுது. அவங்க தவறான கருத்து இது. ஒரு ஆளாக இருந்ததுன்னு சொல்கிறது தவறான கருத்து இது. அவங்க ஒரு கட்சிக்காரன் வந்து ஒரு ஒரு ஆளாக இருந்தவங்க அந்த மாதிரி சொல்கிறது தப்பு அது.
அது வந்து அவங்களுடைய மனித அபிப்பிராயம், அவங்க சொல்கிறாங்க குடிக்கலான்னா அது அவங்க குடிச்சிக்க வேண்டியது, மற்றவங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்க சாப்பிட்டுக்கலாம், தவறு கிடையாது. அதுக்கப்புறம் ம ம மனித யூனியனை கூட மனிதனே குடிக்க முடியுமா? குடிக்க முடியுமா? முடியாது. அது அவங்களுக்கு அபிப்பிராயம் இருக்குது, அது அவங்க சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. அடுத்தவங்களுக்கு இது வந்து உதாரணம் ஆகாது.
ஆனால் வந்து சில பேர் சில ராஜாஜியா வந்து சொன்னார் அப்போவே, அதாவது ஆண்கள் வந்து மனிதர் வந்து அவங்க ரீதி சாப்பிட்லாம், அதனால் உடம்பு கெடுதல் இல்லை சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காரு ராஜாஜி அப்போவே. அந்த மாதிரி சில இதெல்லாம் வருது. அப்புறம் அடுத்தது வந்து பக்தவச்சலக்காக ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அவர் என்ன சொன்னார், எலிக்கறி சாப்பிட்றாரு. சரி மாதிரி பல பல இதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இது மாட்டுக்கோமி வந்து அது ஒரு லட்சுமியுடைய இதுவாக தான் நினைக்கிறாங்க. வீட்டை தெளிக்கிறதோ ஒரு கெட்ட தீய சக்தி ஒழிக்கிறதோ அப்படின்னு செய்கிறாங்க. ஆனால் மாட்டுக்கோமி குடி என்று சொல்கிறது வந்து அது ஒரு தப்பான வார்த்தை தான், அது சரி கிடையாது. இருந்தாலும் வேறு மாதிரி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அவங்க. நல்லா தான்.
அவங்க சொன்னதை அவங்களே ஏற்று செய்ய மாட்டாங்க. வெறும் கருத்து தான் தெரிவிக்கிறாங்களே தவிர அது வந்து செயல்பாடு கிடையாது. மாட்டினோட கோமியம் நமக்கெல்லாம் வந்து ஒரு மருந்தாக பயன்படுது. இப்போ மாடு சாப்பிட்ற தீவனத்துக்கு இது வந்து உகந்ததல்ல. இது என்னுடைய கருத்து.
இல்லைங்க, இது மடத்தனமான வந்து ஒரு செயலுங்க. இது இது பப்ளிக்ல வந்து சொல்லக்கூடாது. கோமியத்தை வந்து மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறான்னா அவன் எப்பேற்பட்ட அறிவாளியாக இருப்பான். உள்ளபடியே வந்துங்க தப்புங்க. இது தப்பான கான்செப்ட். அவங்க எண்ணங்கள்லாம் தப்பு தப்பாக போகுது. என்ன எனக்கு மூத்தத்தை நம்ம எப்படி கழிவு இருக்கோ மாட்டுக்கு அது கழிவு இல்லைங்களா? அதை கழிவு என்ன சாப்பிட்ற நீ அறிவுள்ளவன் நீ. அந்த காலத்தை உணவு பைத்தியக்காரன் நீனும் செய்வியான். அதே மாதிரி தப்பு தப்பாக செய்கிறாங்க. மகா தவறு, மகா தவறு அது. புரிஞ்சுட்டல? அது எந்த மதத்துக்கும் ஏற்றுக்காது. புரிஞ்சுட்டீங்களா? தப்புங்க அது. நான் வன்மை வன்மையாக கண்டிக்கிறேன் அதை. அவங்க சுயநலத்தை பேசுகிறாங்க, வற்புறுத்தல் மேலே அவங்க பேசுகிறாங்க. இதுதான் உண்மை. உங்க சுயநலத்தை பேசுறாங்க, அவங்க தெரியும் உங்களுக்கு. நம்ம டாக்டரு இந்த பேசக்கூடாதுன்னு தெரியும். வற்புறுத்தல் மாதிரி நீ பேசுமா அப்படின்னு பேச விடுறாங்க. இதுதான் உண்மை. சரிங்களா?
இது மூட நம்பிக்கையை தான் அவங்க வந்து கற்காலத்தை நோக்கி இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா அவங்க வந்து அரசியல் நோக்கத்துக்காக அவங்க பேசுகிறாங்க. ஏன்னா ஐஐடியினுடைய இயக்குனர் சொல்லிட்டார் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட்டாக அந்த தமிழிசை முன்னாள் கவர்னர் அவங்க பேசுகிறாங்க. அதுதானே அரசியலுக்காக பேசுகிறாங்க. மற்றபடி இதில் வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத ஒரு விஷயம் இது.
அவங்க வந்து அந்த இயக்கத்தில் இருக்கிறாங்க, பசு கொள்வாதியில் இருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து அந்த மாட்டு கோமியம் வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்க ஜெனரேஷனில் வந்து அது கெடுதலாக தானே இருக்குது. மனுஷன் வந்து ஒரு கோமியத்தை குடிக்கிறது ஒரு தவறான இதுதான். அந்த காலத்தில் குடிச்சாங்கன்னா அதோடைய ஃபுட்டு வேறு, இந்த காலத்தில் கொடுக்குறது அதோடைய ஃபுட்டு வேறு. ஆனால் உண்மையிலேயே அது இப்போதைக்கு கெடுதல் தான். நீங்கள் மாட்டுக்கறியை விட துண்ண விட மாட்டீங்கல்ல, அதுவும் தவறுன்றீங்க. அவர் மாட்டு பாலை மட்டும் குடிக்கிறீங்க, மாட்டுக்கறியை துண்ணக்கூடாதுன்றீங்க. என்ன நியாயம்னு ஒன்றுமே புரியலையே. மாட்டு கோமியம் வந்து இப்போதைக்கு இருக்க ஜெனரேஷனில் ஒரு தவறான கருத்து தான். அது இப்போதைக்கு அது சரிப்பட்டு வராது.
அவங்க தமிழிசை தமிழிசை அவங்க சார்ந்துள்ள கட்சிக்காக சொல்கிறாங்க.
கவர்னராகவும் இருக்காங்க, டாக்டராகவும் இருக்காங்க.
அவங்க சார்ந்துள்ள கட்சியில் அவங்க அப்பா காங்கிரஸ்காரரு, மிகப்பெரிய தேசியவாதி, அவரை போட்டு சுதந்திரப்பட்ட தியாகி இல்லை, புரியுதுங்களா? அவருக்கு வந்து இவங்க மகளாக பிறந்தாங்க. இவங்க பிஜேபி கொள்கையால் ஈர்க்கப்பட்டு போனாங்க. ஈர்க்கப்பட்டோ இல்லை அவங்க வீட்டுக்காரர் அதில் இருந்ததுனால போனாங்களா தெரில. பட் அவங்க தலைவராக இருக்கிறதுனால, தலைவராக இருந்ததுனால திருப்பி இதை பற்றி ஆதரிச்சு பேசுனா திருப்பி தலைவர் போஸ்ட் கொடுப்பாங்கன்றதுனால, தமிழ்நாடு தலைவர் போஸ்ட் கொடுப்பாங்கன்ற ஆளுநர் பதவி விலகிட்டாங்கல்ல, போஸ்ட் கொடுப்பாங்கன்றதுனால அவங்க அது மாதிரி வார்த்தைகளை விடுறாங்க. ஸோ அவங்க சொல்கிறத நம்ம பெருசாக எடுக்க தேவையில்ல.
நீங்க கட்சிக்காக அவங்க சொல்
அதாவது அவர் எதனா போய் சொல்லலாம். தமிழிசை சொல்கிறதுக்கு காரணம் வந்து கட்சியில் திருப்பி த தலைவர் போஸ்ட் கொடுப்பாங்க, அவங்க மாட்டு பிஸ்னஸ் பண்ணி தானே அங்கே வடநாட்டில் ஓட்டு அறுவடை பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே எதனா சாமி பேரை சொல்லி நம்மளை மூட நம்பிக்கையில் மூழ்கடி, அதாவது சொல்கிறேன், சாதாரணமாக பால் நம்ம குடிப்போம், புத்துக்கு ஊற்றுவோம்.
இல்ல டாக்டருடைய வாயில இருந்து இந்த மாதிரி வார்த்தை தமிழிசை டாக்டர்.
அதுதான் அவங்க வந்து மூட நம்பிக்கையை வந்து மொத்தத்தில் நம்ம நம்ம தலையில் இறக்கணுன்றது தான் அவங்களுடைய பிஜேபியோட டார்கெட்டே. என்னென்னா மூட நம்பிக்கையை நம்மளுக்கு ம நம்ம மதியில் இது பண்ணி நம்மளை வந்து மூல வளர்ச்சி இல்லாமல் ஆகணுன்றது தான் அவங்களுடைய எண்ணமே. அதனால தான் சாமி பேரில் இவங்க எல்லாமே சொல்கிறது. இவங்க எதுவுமே வந்து இதை நாங்கள் இப்படி சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சோம்லாம் ஆதாரம்லாம் சொல்ல மாட்டாங்க. அவர் ஆதாரம் கொடுத்ததெல்லாம் ஐஐடி இயக்குனர் கொடுத்ததெல்லாம் வந்து சரியான ஆதாரம் இல்லை. ஏன்னா கால்நடை ஆராய்ச்சி துறையே சொல்லிடுச்சு.
அதான் சொல்லிட்டு முட்டாள்தனமாக இருக்கிறது. அது வந்து அது வந்து ஆர்எஸ்எஸ் வலியுறுத்துற மாதிரி தெரியுது. மாட்டு கோமியம் கூடிய இருந்தாலும் அந்த இருக்கிற நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. மாட்டு கோமியம் கொடுத்தது ரொம்ப அவசியமான விஷயமா அது. அது ஒரு கவர்னராக வந்து வந்து ரெண்டு மாதத்துக்கு இருந்தால் இப்போ என்ன லட்சம் கவர்னர் இருந்திருப்பாங்க அவங்க. அப்படி பார்த்தா அப்போ கோழி சாப்பிட்றாங்க, கோழி கோழி இது கோழி பீய சாப்பிட முடியுமா? அதெல்லாம் வந்து எது சாப்பிடணுமோ அதான் இருக்குது. அது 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 சொல்கிறதா நம்ம செய்கிறது வந்து இல்லை, சொல்கிற மாதிரி இல்லை.
மகா தவறு. அந்த மாதிரி பேசக்கூடாது. அவங்க அவங்க தெரிஞ்சு பேசுறாங்க, தெரியாத பேசுறாங்க தெரியாது. ஸோ மகா தவறு அதான் சொல்ல முடியும் நம்ம. ஏன்னா அவங்கள போய் நம்ம வந்து திட்டுற கூட தவறு, தவறு, தப்பு, தப்பு தான். மகா தவறு. அந்த மாதிரி பேசக்கூடாது. அவங்க அவங்க தெரிஞ்சு பேசுறாங்க, தெரியாத பேசுறாங்க தெரியாது. ஸோ மகா தவறு அதான் சொல்ல முடியும் நம்ம. ஏன்னா அவங்கள போய் நம்ம வந்து திட்டுற கூட தவறு, தவறு, தப்பு, தப்பு தான்.